Election Commission of India சார்பாக நமக்கு 25 CAPF இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸில் அலாட் பண்ணியிருக்காங்க. அதில் 15 CAPF force 1ஆம் தேதி 1 மார்ச்சில் வருவாங்க. அப்புறம் இன்னும் 10 CAPF நமக்கு 10ஆம் தேதி 7ஆம் தேதி வருவாங்க. ஸோ அவங்க நம்ம டிப்ளாய்மெண்ட் பண்ணுறதுக்கு அனைத்து டிஸ்ட்ரிக்ட்ஸில் சிட்டிஸில் எந்த முறையில் டிப்ளாய் பண்ணலாம், எங்கேருந்து வருவாங்க, அப்படி கோஆர்டினேஷன்லாம் பண்ணணும். அதெல்லாம் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் 25 கம்பெனிஸ்க்குமே நம்ம டிப்ளாய் பண்ணுறதுக்கு இன்றைக்கி பிளானிங் பண்ணியிருக்கோம்.
சார், எந்தெந்த பகுதிக்கு அனுப்புறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்கு சார்? எந்தெந்த ஏரியா?
நாளைக்கு எல்லாமே சென்னை தான் வராங்களா இல்லை வெவ்வேறு டிஸ்ட்ரிக்ஸ் வராங்க?
ஆல் தான் இல்லை, 1ஆம் தேதி நம்ம 15 கம்பெனி வருவாங்க. அவங்களுக்கும் ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் அண்ட் சிட்டிஸில் கொடுப்போம். இன்னும் 7ஆம் தேதி இன்னும் 10 கம்பெனி வருவாங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்டில் சிட்டிஸில் நம்ம டிப்ளாய் பண்ணுவோம்.
சார், பதட்டமான பகுதிகள் கண்டெடுக்கப்பட்டதா சார்? தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை பதட்டமான பகுதிகள் இருக்கு?
அந்த எக்ஸசைஸ் இன்னும் போயிட்டு இருக்குது. அப்புறம் எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆகிறதுக்கு அப்புறம் கேண்டிடேட் செட்டிங்க்கு அப்புறம் திருப்பி நம்ம அதை ரீஅசஸ் பண்ணுவோம். அது வந்த போலீஸ் அப்சர்வர், ஜென்ரல் அப்சர்வர் அவங்களோட ரெக்கமெண்டேஷனோட நம்ம அதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணுவோம்.
ஒரு கம்பெனில எவ்வளவு பேர் இருக்காங்க சார்?
ஒரு கம்பெனியில் சராசரியாக 90 பேர் இருப்பாங்க. டிஃப்ரெண்ட் ஃபோர்ஸ்க்கு டிஃப்ரெண்ட் ஸ்கேல்ஸ் எல்லாம் இருக்குது.
இப்போ நம்ம இன்னும் தேவைப்பட்டு அடிக்கேட்டா கேட்போமா? இப்போ தேவை இருந்துச்சுன்னா
நம்ம 200 கம்பெனி கேட்டிருக்கோம். அதில் இனிமேல் வருவாங்க. இது ஏரியா டொமினேஷன், அப்புறம் ஃப்ளாக் மார்ச்சு, அதே மாதிரி வார்க்ஸ்க்கு அவன் வருவாங்க.
சார், டேட்டை அறிவிக்கிறதுக்கு முன்பு, டேட்டை அறிவிக்கிற வரைக்கும் அவங்களோட ஒர்க் எப்படி சார் இருக்கும்? இல்லை டேட்டை அறிவிச்ச பிறகு தான் அவங்களோட எல்லா ப்ராசஸ்?
அதான் நான் சொன்னேன், ஏரியா டொமினேஷன், அப்புறம் ஃப்ளாக் மார்ச்சு, அந்த அப்புறம் லா அண்ட் ஆர்டர், அப்புறம் இது நம்ம கிரிட்டிக்கல் வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன்ஸ், அதில் எல்லாம் மார்ச் போய் பார்க்குறதுக்கு, ஏரியா சம்பந்தமாக அவங்க நாலேஜ் எல்லாம் கெயின் பண்ணுறதுக்கு அது டிக்ளேர் பண்ணுவோம்.
ம்.
அப்புறம் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு அப்புறம் திருப்பி ஃபோர்ஸ் டிப்ளாய்மெண்ட் எல்லாம் எப்படி வருதை பார்த்துட்டு ஃபைனல் டிப்ளாய்மெண்ட் திருப்பி நம்ம சேஞ்ச் பண்ணுவோம்.
ஃபைனல் டிராஃப்ட் அப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஆட் பண்ணலாம், போயிடலாம்.
10 நாள் முன்னாடி வரைக்கும் இருக்கும்.
அந்த ஒர்க்லாம் அதை பண்ணிட்டு தான் இருக்காங்களா அதெல்லாம்?
அது பண்ணிகிட்டே இருக்கிறோம். Okay, thank you.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.